வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க சரவணன். இன்று நம்ம வீடியோவில் பேச போறது கரூரில் நடந்த அந்த துயர சம்பவம். கூட்ட நெரிசலில் 39 பேர் உயிரிழந்த அந்த நிகழ்ச்சி மக்கள் மனசையே பதற வைத்திருக்கு. விஜய் தமிழ்நாட்டின் வெற்றி கழக தலைவர். அவர் சனிக்கிழமைகளில் தான் பிரச்சாரத்துக்கு வருவார். ஏற்கனவே திருச்சி, நாகை, திருவாரூர், அரியலூர் எல்லாம் முடிச்சிருந்தார். நேற்று நாமக்கல், கரூர் பிரச்சாரம் நடந்துச்சு. ஆனா அந்த கூட்டம் தான் உயிரையே பறிச்சு விட்டுச்சு. 10 குழந்தைகள், 17 பெண்கள் உட்பட 39 பேர் பலியாகினர். 40க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் படுத்திருக்கிறார்கள். இங்கே கேள்வி என்ன தெரியுமா? போலீசும் தவெக கட்சியும் கூட்டத்துக்கான 11 நிபந்தனைகள் விதித்திருந்தாங்க. கூட்டம் நடக்கும் இடத்தில் டிராபிக் ஜாம் ஆக கூடாது. கூட்டம் பெரிய இடத்துல நடக்கணும். அவசர ஊர்திகளுக்கு வழிவிடணும். கைக்குழந்தையுடன் வரும் பெண்கள், முதியவர்கள், நோயாளிகள் கூட்டத்துக்கு வரக்கூடாது. பராமரிப்பு வசதிகள், முதலுதவி எல்லாம் தயார் இருக்கணும். இப்படி எத்தனையோ விதிகள். ஆனா கேள்வி, இவைகள் அப்படியே பின்பற்றப்பட்டதா? கரூர்ல பெரிய திறந்த வெளியிடங்கள் இருக்கும்போது குறுகிய பகுதியை கூட்டத்துக்காக ஏன் தேர்ந்தெடுத்தார்கள்? கூட்ட நெரிசல் நடக்கும்போது போலீசார் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கும் நேரத்துல பவர் கட் கூட ஏன்? இப்படி பல கேள்விகள் மக்களிடையே எழுந்துகிட்டே இருக்கு. பொதுமக்களின் கோரிக்கை என்னன்னா, இந்த சம்பவம் பற்றி முழுமையான விசாரணை நடக்கணும். உண்மையான காரணம் எது? யார் பொறுப்பாளி? மக்களுக்கு வெளிச்சமா சொல்லணும். உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்களுக்காக நாமும் ஒரு பிரார்த்தனை பண்ணுவோம். இது ஒரு கடுமையான எச்சரிக்கை. கூட்டம், அரசியல், பிரச்சாரம் எல்லாமே சரி. ஆனால் மக்கள் உயிரை விட முக்கியமானது எதுவும் இல்லை. இப்போ நீங்க சொல்லுங்க நண்பர்களே, இந்த சம்பவத்துக்கு யார் பொறுப்பேற்கணும்? போலீஸா? தவெகவா? இல்ல விஜய்யா? இல்ல டிஎம்கேவா? கமெண்ட்ல சொல்லுங்க. அதே சமயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா உடனே பண்ணுங்க. அடுத்த வீடியோவையும் தவறாம பாருங்க.